பாண்டியனை பழிவாங்கிறதா நினைச்சுக்கிட்டு இந்த சக்திவேலு குமார் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் போய் இந்த பாண்டியன் குடும்பத்தாளர்கள்ட்டே அவமானப்பட்டு வர்றது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா கோயில்ல பொங்க வச்சுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா தங்கமயிலோட அம்மா அப்பாவுமே அங்க வந்துடுறாங்க. வந்த உடனே பாக்கியம் அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மத்த சம்மந்தி எல்லாம் வரலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீமுக்குனே வம்பிழுக்கிற மாதிரி ராஜியை பார்த்தும் மீனாவை பார்த்தும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ராஜி மீனாவும் அவங்களோட அம்மா அப்பா எல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட இருக்கிறப்ப அது தெரிஞ்சே அவங்க மனசு கஷ்டப்படணுங்கிறதுக்காகவே தங்கமயிலோட அம்மா வந்து இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளை பத்தின எல்லா உண்மையுமே தெரியும், தயவுசெய்து வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருமா, நீங்களே அவங்கள வம்பிழுத்து விட்டு அவங்கள கோவப்படுத்தி அவங்கள உண்மையை சொல்ல வச்சிடாதீங்க, அப்புறம் நம்ம தான் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்துட்டு அவங்க அம்மாவை பேச விடாம அமைதியா இருக்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாக்கிய சொன்னது வந்து மீனாவை ரொம்பவே கஷ்டப்படுத்துறது. மீனா வந்துட்டு ரொம்பவே சோகமா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு ஏன் சோகமா இருக்குன்னு சொல்லி செந்தில் கேட்கிறப்ப, எங்க அம்மா கண்டிப்பா கோயிலுக்கு வரணும், என்னை பார்க்கணும்னு தான் சொல்லியிருப்பாங்க, எல்லாமே எங்க அப்பாவோட வேலையா தான் இருக்கும், அவருக்கு இன்னும் என் மேல கோவமே குறையல, அவர் தான் வந்து கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லி இருந்திருப்பாரு, பாவம் எங்க அம்மா என்னை பார்க்கணும்னு அவ்வளவு ஆசையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, கடைசியில எல்லாமே வீணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோகமா மீனா உட்காந்துருக்கிறப்ப மீனா சொல்லிக்கிட்டு இருந்த அந்த டைம்லயே கரெக்டா மீனாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கோயிலுக்கு வந்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத செந்தில் ரொம்பவே சாக்காயிடுறாரு. நடக்கிறது கனவால நிஜமானே தெரியல, நீயே பாரு மீனா, உங்க அம்மா அப்பா வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. அம்மா அப்பாவை பார்த்த சந்தோஷத்துல மீனா ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட பேச போறாங்க. நான் ஒன்னும் சொந்தம் கொண்டாடுறதுக்காகலாம் இங்க வரல, உங்க அம்மா வீட்டுல உட்காந்து அழுது புரண்டுகிட்டு இருந்துச்சு, வேற வழியே இல்லாம தான் வந்திருக்கிறேன், தயவு செய்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காத, கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாரு. எனக்கு தெரியும்பா நீங்க என் மேல இருக்க பாசத்துல தான் வந்திருக்கீங்க, அதை காட்ட முடியாம உங்களோட வரட்டு கௌரவத்துக்காக நீங்க இப்படி பிடிவாதமா இருக்கீங்க, எனக்கு தெரியும் உங்களுக்கு என் மேல பாசம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்துட்டு அவங்களுக்கு அவங்களே சமாதானப்படுத்திக்கிட்டு பேசாம கிளம்பி போயிடுறாங்க. மீனாவோட அம்மா அப்பா வரமாட்டாங்கன்னு நினைச்சிட்டு தான் தங்கமயிலோட அம்மா வந்து இப்படி வம்பளுக்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்ததை பார்த்ததுமே பாக்கியத்தினால சுத்தமா பொறுத்துக்கவே முடியல. நம்மளை விட அவங்க பெரிய ஆளுகளா இருப்பாங்க போலயே தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறப்ப, அவங்க ஒன்னும் நம்மளை மாதிரி போலியான பணக்காரங்க கிடையாது, அவங்க போட்டிருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் தங்க நகை, அவங்களாம் உண்மையான பணக்காரங்க, நம்மளே மாதிரி கிடையாதுன்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்துட்டு பாக்கியத்தை பேச விடாம அமைதியா இருக்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஜனார்த்தனன் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது செந்தில் போய் அவங்க மாமனார்கிட்ட பேசலாம்னு சொல்லி ட்ரை பண்றாரு. பெத்த மகள்கிட்டயே பேசாத ஜனார்த்தனன் வந்துட்டு செந்தில திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. அவர் வந்ததே பெரிய விஷயம், தேவையில்லாம நம்ம போய் பேசி தேவையில்லாம பிரச்சனை தான் பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுமே எதுவுமே பேசாம அமைதியா இருந்துக்கிறாரு. பாண்டியன் வீட்டுல எல்லாருமே அவசர அவசரமா கிளம்பி போனதை பார்த்ததுமே சக்திவேலு குமார் வந்துட்டு பின்னாடியே கிளம்பி வந்திருந்தாங்க. எங்க போறாங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம பழனிக்கு தான் எதுவும் பொண்ணு பார்த்துட்டாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பயத்தோட வந்துட்டு பாண்டியன் வீட்டாளுக்கு வந்த காரியை பின்னாடி ஃபாலோ பண்ணி கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க கோயிலுக்கு பொங்கல் வைக்க தான் வந்திருக்காங்க, பழனிக்கெல்லாம் பொண்ணு பார்க்க போல அப்படிங்கிறது. வந்தது வேஸ்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு கிளம்ப போறப்ப அதுதான் அரசி வந்திருக்குல, நீங்க வேணுமா கிளம்புறதுனா கிளம்புங்க, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. ஏற்கனவே பிரச்சனை இல்ல மாட்டின மாதிரி இந்த வாட்டி மாட்டிக்காத, நான் இந்த வாட்டி உன் கூடயே இருக்கேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் போய் அரசி கிட்ட பேசுறதுக்கு ஹெல்ப்பா வந்து சக்திவேலுமே கூடயே தான் இருக்காரு. வழக்கம் போல குமார் வந்துட்டு அரசி தனியா வர்றப்ப அரசி கிட்ட போய் பேச்சு கொடுக்கறதுக்காக போய் நிக்கிறாரு. நான் எங்க போனாலும் பின்னாடியே வந்துருவீங்களா, உங்களுக்கு இதுதான் வேலையா, வேற வேலையே இல்லையா, பேசாம போறீங்களா இல்ல எங்க அப்பாவை கூப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப குமார் கொஞ்சம் கூட பயப்படாம மறுபடியுமே வந்து அரசி கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. பாண்டியன் வீட்டால யாருமே பக்கத்துல இல்லாதது குமாருக்கு ரொம்பவே பெனிஃபிட்டா போயிருச்சு. தொடர்ச்சியா அரசி கிட்ட பேச்சு கொடுத்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. அப்ப எதிர்ச்சி அந்த சைடு வர மீனாவோட அப்பா வந்துட்டு நடக்கிற பிரச்சனையை பார்த்ததுமே கோவமாயிடுறாரு. என்னமாச்சு, என்ன பிரச்சனை, யார் இது அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப, இது வேற யாரும் இல்ல, எங்க எதிர்த்த வீட்டுல இருக்க எங்களோட மாமா பையன் தான், நான் எப்பெல்லாம் வெளியே போறேனோ அங்கெல்லாம் வந்து இவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பான், இவனுக்கு இதுதான் வேலை, நான் அப்பா கிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லி பயப்படாம வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து குமார் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை ஜனார்த்தனன் கிட்ட சொல்லிடுறாங்க.
அரசி இதை
கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத குமார் சக்திவேலு ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. இது எங்க குடும்ப விஷயம், இதுல தலையிறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜனார்த்தனன் யாருன்னே தெரியாம குமாருமே மட்டும் ஜனார்த்தனன் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. குமார், சக்திவேல், ஜனார்த்தனன் மூணு பேருக்கு இடையிலுமே பிரச்சனை ரொம்பவே பெருசாகி வாக்குவாதம் அதிகமாயிருச்சு. இப்படி எல்லாருமே சத்தம் போட்டு இருக்கிறத பார்க்கவுமே அரசிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே ஓடி போய் அரசி இந்த விஷயத்தை அவங்க அப்பா கிட்டயும் அண்ணங்க கிட்டயும் சொல்லிடுறாங்க. பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா கிளம்பி ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பதான் சக்திவேலு குமாரும் பிரச்சனை பண்றதுக்காகவே கோயிலுக்கு வந்திருக்காங்கிற விஷயம் பாண்டியனுக்கு தெரியுது. அந்த ஊர்ல எங்க வீட்டுல இருக்கிறப்பதான் எங்களை நிம்மதியா இருக்க விடல, கோயிலுக்காவது நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா அங்கேயும் பிரச்சனை பண்றதுக்கு வந்துட்டீங்களா, உங்களுக்கு இதே பொழப்பா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் திட்டிக்கிட்டு இருக்கிறப்ப பாண்டியன் விட அதிக கோவமா ஜனார்த்தனன் வந்துட்டு குமார பிடிச்சு திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. என்னதான் ஜனார்த்தனனுக்கு மீனா மேலேயும் செந்தில் மேலேயும் கோபம் இருந்தாலும் அரசு கிட்ட பிரச்சனை பண்ண ஒரே காரணத்துக்காக கொஞ்சம் கூட பயப்படாம அவர் வந்துட்டு குமாரி சக்திவேலி மாறி மாறி கேள்வி மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னதான் சம்மதிக்கு நம்ம குடும்பத்து மேல கோவம் இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனதும் முத ஆளா வந்து நிக்கிறாரு. உண்மையிலேயே அவர் நல்ல மனுஷன் தாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க அப்பாவை பத்தி பெருமையா மீனா கிட்டே பாண்டியன் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. பிரச்சனை ரொம்ப பெருசாகுது, ஆளு கூட்டமும் ரொம்பவே சேர்ந்துட்டாங்க, இதுக்கப்புறமா இங்க நிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து குமார் கூப்பிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. இங்க இருந்து நீங்க தப்பிச்சு போயிடலாம், வீட்டுக்கு போய் தானே ஆகணும், உங்களை அங்க வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்துட்டு வந்த வேலையை பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜனார்த்தனன் கிட்ட போய் நான் உங்களை ரொம்பவே கோபக்காரன் நினைச்சேன், அப்படிதான் வந்துட்டு உங்களை பத்தி மீனாவுமே என்கிட்ட சொல்லிருந்துச்சு, ஆனா எங்க குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கவும் என் மகளுக்கு ஒரு பிரச்சனைங்கவும் முத ஆளா வந்து நின்னுட்டீங்க, ரொம்பவே நன்றி சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் போய் ஜனார்த்தனன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா வழக்கம் போல ஜனார்த்தனன் வந்துட்டு எதுவுமே பேசாம மூஞ்சி கொடுக்காம திரும்பி நின்னுட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே மீனாவோட அப்பா வந்து அவரோட கோவத்தெல்லாம் விட்டுட்டு செந்தில ஏத்துக்கிட்டு பாண்டியன் குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.